வரும். இது இப்படி இருக்குது. இதை என்ன செய்யணும்? நாங்கள் இதை இப்படி பிரித்து இப்படி மட்டும் சின்ன இருக்கு. மடிச்சு போட்டு ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கான நீளத்தை சொல்லுங்க. 11.
11.
மேலே அரைஞ்சி விட்டு போடுறது. ஷோல்டர் எத்தனை?
தோல் மூட்டு வந்து 12.5 மொத்தமாக. அதில் அப்போ ரெண்டாக பிரித்தா
இல்லை இல்லை இல்லை, கொளறதுக்கு ரெண்டாக பிரிக்க கூடாது.
அப்படி 12.5 போடுவோம். உள்ளளவு நான்
ஷோல்டர் கிடக்கு 12.5னா அது பிரச்சனை இல்லை. இப்போ இதில் இருந்து உள்ளளவு 4 4 மார்க் பண்ணுவோம். சரி, இப்போ இதில் இருந்து கழுத்தாளத்தை பார்ப்போம். கழுத்தாளம் நமக்கு 4 4 இதில் வைக்கிறக்கூடாது, இந்த இதில் வரும்.
இடுப்பு என்ன டீச்சர்?
11ஆ 11?
12.5யும் போடணும்னு சொல்லி இப்போ 12.5 போடுங்க.
தோல்ல இருந்து இடுப்பு வரையான நீளம் என்ன டீச்சர்?
11 சோல்லேருந்து இடுப்பு வரை கண்ணு இல்லை. சரி, இதில் ஒரு கோடு. சரியா? இப்போ என்ன செய்யணும்? இப்போ கழுத்து ஆழம் இப்போ மார்பளவு பார்க்கணும். மார்பளவு எவ்வளவு?
மார்பளவு வந்து 26. அது நாலால் பிரித்தா 6 6.5.
11.5. சரியா? இப்போ இதுலேருந்து இப்படி வரும். சரியா? இடுப்பு எவ்வளவு?
இடுப்புற சுற்றளவு 24. அப்படி பிரித்தா 6.
6. இதுக்கும் இதுக்கும் இப்படி ஒரு கோடு வரும். இஞ்சால 1.5 இஞ்சி இப்படி ஒரு கோடு வரும். ரைட்டா? இதுலேருந்து இப்போ அக்கள் சுற்றளவு பார்க்கணும். இதுலேருந்து நாங்கள் வளமையாக எவ்வளோ எடுக்கிறோம்? நாங்கள் அதை நீங்கள் வளமையாக பேசிக்கு தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. இது எவ்வளோ அக்கள் சுற்றளவு?
அக்குள் சுற்றளவு 11.5. ரெண்டாக பிரித்தா 5.75.
ம் சரி, 11.5க்கு தான் நிற்கிது. இந்தா பாருங்க. சரியா? 11 இதில் இருக்கு. இப்போ என்ன செய்யணும்? இதில் இருந்து டச்சுக்குரிய மார்க் பண்ணணும். இப்போ நாங்கள் 4லேருந்து எவ்வளோ டச் இடுப்பு, அதுலேருந்து ஒரு 2 2.5 இஞ்சுக்குள்ளே டச்சு வைப்போம். சரி, இப்போ இதை என்ன செய்யணும்? நாங்கள் அப்படியே வெட்டப்போம். நாங்கள் பேசிக்கலாக அப்படி கீறுவோம். நாங்கள் ஞாபகம் இருக்காது வெள்ளை மற்ற நார்மல் பேசிக் தான் இது மாதிரி கீறப்படும். இதை வச்சு கொண்டு தான் நான் கழுத்து இப்போதைக்கு வெட்ட மாட்டேன். எங்களை கழுத்து தான் இப்போ மாற்றமாக இருக்கும். மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அப்போ இதில் இந்த அரைஞ்சி விட்டு தையலுக்கு
டீச்சர் சின்ன பிள்ளைங்க இது யூனிஃபார்ம் வைக்க சொன்னாங்க.
ஏன் டாட்ஸோ கரெக்டாக எல்லாருக்கும் வரும், கட்டாயம் எல்லாருக்கும் வரும்.
சின்னாக்களுக்கு இல்ல, யூனிஃபத்துக்கு டாட்ஸ் வரும் கட்டாயம் என்ன டீச்சர்?
இல்லை அதுக்கு பிறகு இதில் இருந்து அரைஞ்சி விட்டு இதில் இருந்து கழுத்தை நாங்கள் இப்போதைக்கு வெட்ட மாட்டோம். ஏன் வெட்ட மாட்டோம்னா குளர் வைக்கும்போது தான் நாங்கள் இதில் இருந்து என்ன செய்வோம், ஜாயின் பண்ணும்போது எங்களுக்கு இந்த அளவுக்கு இப்படி ஜாயின் பண்ணிக்கல. இவ்விடத்துல லைட்டாக தான் கழுத்து வளையும், லைட்டாக குட்டியாக தான் வளையும்.
பின்னுக்கு என்ன டீச்சர்?
இதை வெட்டிடுவோம். இப்போ நாங்கள் கழுத்து இதை வைக்க இங்கே இருந்து இப்படி வளைச்சி வரைக்கும் எங்களோட கொலர் வந்து இப்படி வளைஞ்சு நிற்கும். உங்களை விளங்காது.
பேசிக்கெல்லாம்
மடித்து போட்டு கை அகலத்தை பார்க்கணும். சுற்றளவு எவ்வளவு?
8.5, 4.25, 4.25,
8.5 4.5. அதுலேருந்து 2 இன்ச்சுக்கு தள்ளி பட்டோம். அதே மாதிரி நீளம் எவ்வளவு? 4, 4.5யா?
4.5, 4.5.
4.5. இப்போ அதில் இந்த கை சுற்று
அக்குள் வந்து அக்குள் சுற்றளவு தானே, அக்குள் சுற்றளவு 11 எடுத்து நாங்கள் 5.75.
5.75 இஞ்சி இப்படி வரும். இப்போ நீராக அடிச்சிங்கன்னு சொன்னால் நீர் ஒரு கோடு நிறைய இருந்து குறைக்கிறது. இதில் இருந்து 3 இன்ச்சு ஏற்றுங்க. 3 இன்ச்சு ஏற்றி இதில் இருந்து இப்படி குறைப்ப ஒரு கோடு கீறுங்க. சரியா? இப்போ இதில் இருந்து அந்த 5.75 மார்க் பண்ணுங்க. இப்போ இதில் இருந்து 2 மார்க் பண்ணுங்க. அப்போ என்ன செய்யும்? இதுவும் இதுவும் இப்படி வரும், இது இப்படி வரும். இப்போ இந்த இது என்ன செய்யும்? நாங்கள் வளைமை என்ன செய்வோம்?
அது வளைப்பம்.
அந்த வளைவு வரும். சரியா? இது வளைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் கையை அரைஞ்சு கணக்கில் விட்டு அப்படியே வெட்ட போகிறோம். எடுத்த உடனே அந்த கட்மாக்கை மறந்துடாமல் பண்ணிடுங்க. கட்மார்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஞாபகம் வரும். இடத்துல மடிக்கிறது, இது நடு சென்டரில் வருமன்றது உங்களுக்கு அடையாளமாக இருக்கும்.
அது மடிப்பு வரும், அதோட ஜாயின்.
இப்படி மடிக்க கை சரி. அடுத்த வந்து கொலர் தைப்போம். கொலருக்கு வந்து இப்படி மடிக்கணும். இது ரெண்டாக மடித்து இந்த உரப்பக்கம் இது எங்களுக்கு முக்கியம். இதை இப்படி மடிக்கணும். சரி, இப்போ இது மடித்து போட்டு எங்களுக்கு இப்போ இது எவ்வளோ வரணும்? 3.5 தான் எங்களுக்கு வரணும் பழமையாக கொலர்.
உயரமா இல்லை கொலரா?
கொலை
அது என்ன எழுதுறது? கொலர் அகலம்.
3.5க்கு சின்ன ஆக்களுக்கு, பெரிய ஆக்களுக்கு இல்லை, சின்ன ஆக்களுக்கு.
கொலர் அகலம்
கொலர் அகலம் வந்து 3.5. அதுலேருந்து அரை இன்ச்சு கீழே எடுத்து 4 எடுக்கும். சரியா? வந்து கொலர் சுற்றளவு எவ்வளோ எத்தனை எடுத்துனாங்க? 12ஆ 11ஆ?
11.5 போட்டுருவாங்க.
11.5 5.75. சரியா? இதில் வரும். வந்து இதிலேருந்து தையலுக்கான இடைவெளி ஒரு இன்ச்சு கணக்கு எடுக்கலாம். சரியா? இப்போ இதையும் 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 பண்ணுவோம். சரியா? 4க்கு எடுத்துட்டோமா? இப்போ இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த 3.5 வரணும். இப்படி வச்சு பார்க்கல உங்களுக்கு 4 வருது. சரி, இப்போ இப்படி வச்சு பார்க்கும்போது அந்த 4.5 வரைக்கும் கீழே 4 கடை இப்படி வைக்கல 4 கல்ல எடுத்து நாங்கள் நேராக பார்க்கல, அதை கவனிங்க. அதே மாதிரி இங்கே நேராக வைக்க 4க்கு வருது. இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்படி குறுக்க தான் எடுப்போம். குறுக்க எடுக்கும்போது 4 இன்ச்சு வர்ற மாதிரி வரும். இப்படி வரும். அப்போ இப்படி வரும். சரியா? அப்போ என்ன செய்யும்? இதில் இருந்து நாங்கள் இதோட ஜாயின் பண்ணணும். இங்கே இறங்கி இங்கே இறங்கி இப்படி கோணாக்கு வரும். சரி, இங்கே இந்த 1.5 இன்ச்சு கணக்கில் எடுப்பீங்க. இப்போ விளங்கிட்டா? இப்போ இதுக்கு நேராக அரை இன்ச்சு நாங்கள் இதுக்கு விட்டு தானே நாங்கள் வெட்டி இருக்கோம். 4 இப்படி வரும். இதில் கட்மாக்க பண்ணிடுவோம் நடு சென்டர். சரியோ? அதேமாதிரி குளருக்கு நாங்கள் இங்கே எத்தனை எடுத்துனாங்க? 12ஆ?
11.5 12.
11.5 11 5 வருது. இதில் ஒரு 10. இப்போ இதை விரிச்சோன்னே இந்த குளர் வந்து இல்லைங்கிட்டா? நாங்கள் இது இந்தளவு தான் எங்களுக்கு வரப்போகுது குளர் தையல்.
தையல்.
இந்த குளர் வந்து நாங்கள் யூனிஃபார்த்தோட இப்போ மடிக்கும்போது இப்படி வரும், இப்படி வந்து நிற்கும். இல்லைங்கிட்டா? இங்கே தச்சிடுவோம். தைச்சோன்னே இப்படி வந்து நிற்கும். இல்லைங்கிட்டா? இப்படி இந்த மாதிரி பூரா ஒரு இப்படி வந்து நிற்கும், இப்படி வந்து நிற்கும். சரியா? இதுதான் முக்கியம். இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் அதுக்கு கழுத்துக்கு பெருசு சின்னனா மாற்றுவோம். நாங்கள் கழுத்து 4 இன்ச்சுக்கு எடுத்துருக்கோம். இப்போ எங்களுக்கு சுற்றளவு வந்து இதில் எவ்வளோ வருது? 11. அப்போ கீழே 4 இன்ச்சு, அப்போ மேலே எவ்வளோ வந்திருக்கும்? இப்போ 4 இன்ச்சு கழிச்சா சுற்றளவு 4 4 8, 8 போயிடும். இந்த பாருங்க. இப்போ இதில் நாங்கள் கூட்டி குறைக்கணும். இது வந்து இந்த நடு சென்டருக்கு வரும்போது தச்சு வேலைக்குள்ள அரை அரை இன்ச்சு பிடிபட்டுருந்தானே, பிடிபட்டோன்னே இங்கே வந்துடும்.
அரை இங்கே பிடி படைக்கல இவ்விடத்துக்குள்ளே வந்து இந்த இதுக்குள்ளே வரும் உங்களோட தையல். இதுக்குள்ளே வர்ற மாதிரி தான் நீங்கள் இந்த கொலர் செட் பண்ணணும். இங்கே ரெண்டும் பிடிபட்டுரும். பிடிபடனே இங்கே இறங்கி இந்த கொலை நாங்கள் இதுக்குள்ளே தானே பிடிச்சிருக்கோம். இது என்ன செய்யணும்? இங்கே வந்து இப்படி வரும். இங்கே வந்து இவ்விடத்துல வந்து இதில் இருந்து இந்த இதுக்குள்ளே வரும். விளங்கிட்டேன். கட் மார்க்லேருந்து கொஞ்சம் தள்ளி வரும். நாங்கள் அடையாளம் வந்து இதான். நாங்கள் இங்கே மேலே பிடிக்கணும் தானே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இங்கே எடுப்போம். சரியா? அப்போ இப்போ இந்த மாதிரி இதில் எடுத்து இப்போ இதை இப்படி அடித்து போட்டு தான் இங்கே இதோட ஜாயின் பண்ணுவோம். விளங்கிட்டா?
இது அடிச்சு போட்டு அந்த சைட் போஸ்ட் அடிக்கிறீங்களா?
எது?
இது
ஷோல்டரை அடித்ததுக்கு பிறகு தான் இதை அடிக்கணும்.
கொலரா தைக்க.
சரியா? எத்தனை? 1 2 3.
பெல்ட் அடிக்குது.
இது வந்து உங்களுக்கு லூப்புக்கு
அந்த பெல்ட்டுக்கு சைடுக்கு
மேலான், இது கொலர், இது கை, இது பெல்ட், இது லூப். லூப் பண்ண என்னன்னு தெரியுமா?
பெல்ட் பட்டி தான்.
பட்டி.
இந்த இந்த
நான் கட்டி.
ஆ, ரைட் ரைட்.
இந்த
இந்த பெல்ட்டுக்கு பக்கத்து பிடிக்குதா?
இந்த இதான்.
ரைட்.
ஓகே, சின்ன வேலை.